கல்விங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். உங்களுக்கு வெறும் பொருளையும் பணத்தையும் மட்டும் கொடுக்கறது இல்லை கல்வி. உங்களுக்கு அதோடு சேர்த்து கான்பிடன்ஸையும் பவரையும் கொடுப்பதுதான் கல்வி. படிப்பு மூலமா பெறுகின்ற அந்த அறிவை நீங்க சுயமா சந்தி சிந்திக்க பயன்படுத்தணும். உண்மையிலே சொல்லணும்னா பெரியவங்களை விட அதிகமா சிந்திக்கிறவங்க இங்க வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், குழந்தைங்க நீங்க தான். உங்ககிட்ட நாங்க கத்துக்கணும், எப்படியெல்லாம் கேள்வி கேட்கணும் அப்படிங்கறத உங்ககிட்ட நாங்க கத்துக்கணும். இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல நீங்க தான் எங்களுக்கே டீச்சர்ஸ். எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா கேட்கிற கேள்வி கூட என்னால பதில் சொல்ல முடிஞ்சிடும். ஆனா என் பொண்ணு கேட்கிற கேள்விக்கு உடனே என்னால பதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தெளிவா கேள்வி கேட்பாங்க. பதில் கிடைக்கிற வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அதற்கான பதில், சரியான பதில் நமக்கு கிடைக்கும், ஒரு தெளிவும் பிறக்கும். இன்னும் சில மாதங்கள்ல கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா லேப்டாப் திட்டமும் வழங்கப்பட இருக்கின்றது. ஒன்னே ஒரு மட்டும் சொல்லிக்கிறேன், அந்த ரீல்ஸ் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதுல முக்காவாசி பொய் அப்படிங்கறதுனால தான் அதுக்கு பேரு ரீல்ஸ். ரியலா நீங்க ஜெயிக்கணும்னா கல்விதான் உங்களுக்கு என்னைக்குமே கை கொடுக்குங்கிறத நீங்க மனசுல ஏத்திக்கணும். கல்வியோடு சேர்ந்து விளையாட்டிலும் ஆர்வம் செலுத்துங்க. வச்சுக்கிட்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து பள்ளிக்கூடங்கள்ல பிடி பீரியடை தயவு செய்து கடன் வாங்கி மற்ற பீரியடை நடத்தாதீங்க. முடிஞ்சா உங்க பீரியடை கடன் கொடுத்து மாணவர்களை அதிகமா விளையாட்டுத்துறையில ஈடுபடுவதற்கு அவங்கள ஊக்கமளிங்க. படிப்பு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மாணவ செல்வங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மிக மிக முக்கியம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.